அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உயிர்மை பதிப்பகத்திற்கும் அதன் ஆசிரியர் திரு மனுஷபுத்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். சென்னை வெள்ளம் நூறாண்டு காணாதது. நம்ம வாழ்க்கையில் இன்னொரு முறை இந்த மாதிரியான ஒரு துயரத்தை சந்திப்போமான்னு சொல்ல முடியாத அளவுக்கு முன்பின் பார்த்திராத ஒரு பெரிய துயரம். சென்னையில் அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் இரண்டு வகையாகத்தான் அவங்கள பிரிக்கணும். ஒன்று நேரடியாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க, இன்னொன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்தவர்கள். அவ்வளோ பேர் உதவி செய்தாங்க. அதில் எங்கள் வீடும் பாதிக்கப்பட்டது, நான் வேலை பார்த்த அப்போது வேலை பார்த்த அலுவலகமும் பாதிக்கப்பட்டது. ஒரு ஒரு தளம் முழுக்க தண்ணீர் அடையாற்றங்கரையில் இருந்ததுனால சூழ்ந்து ஒளிபரப்பே ஒரு மூன்று நாட்களுக்கு முடங்கி போச்சு. மின்வாரியம் வந்து தண்ணீரெல்லாம் அகற்றி மின்சாரத்தை மறுபடியும் கொடுத்து கூட ஒளிபரப்பை தொடங்க முடியல மூன்று நாளைக்கு. பாதிப்போட வீரியம் வந்து அன்றைக்கு முதல் நாள் இரவு தெரிஞ்சதை விடவும் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் தான் மிகப்பெரிய அளவிலான இந்த பாதிப்பு வந்து தொடக்கத்தில் ஏதோ நம்ம ஏரியா மட்டும்தான் கொஞ்சம் பாதிச்சிருக்கு போல் இருக்குன்னு தான் ஆரம்பித்தாங்க எல்லாருக்குமே. அடுத்தடுத்த நாட்களில் தான் அதோட வீரியம் எவ்வளவு கடுமையாக இருந்தது அப்படின்றது தெரிய வந்தது. செல்ஃபோன் முடங்கிருச்சு, சோஷியல் மீடியாலையும் பெருசாக உதவி பண்ணிக்க முடியலை. அந்த மழையை பார்க்காதவங்க சென்னையின் சாலைகளில், குறிப்பாக அண்ணா சாலையிலும் மற்ற சாலைகளிலும் ஒரு படகுகள் பயணம் செஞ்சன அப்படின்னு சொல்கிறத யாராலையுமே நம்ப முடியாது. அந்த அளவுக்கான கடுமையான பாதிப்பை அது தந்தது. இன்றைக்கி வரையிலும் எங்கள் ஆஃபீஸ், அப்போ இருந்த ஆஃபீஸ் அடையாற்றங்கரையோட இதில் வந்து நாங்கள் தினந்தோறும் அந்த பாலத்தை தொட்டுட்டு தண்ணி போனது ஈக்காட்டு தாங்கல் பாலம். அதற்கு அடுத்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் அது எவ்வளோ வடிஞ்சிட்டு வந்ததுன்னு பார்க்குறப்ப என்னென்னவெல்லாம் அடிச்சிட்டு போனது. அப்புறமா சோஃபா, கட்டில், கார், எங்கிருந்தோ அடிச்சிட்டு வந்த கார்லாம் அடையாற்றங்கரையில் போயிட்டு இருந்தது. கூட பணியாற்றின நிறைய ஊழியர்களுக்கு, பணியாளர்களுக்கு பெரிய பாதிப்பு. ஏன்னா ஆஃபீஸ் பக்கத்திலே வீடு இருக்கணும்னு சொல்லி பார்த்து ஜாபர்கான் பேட்டையில், அதுக்கு பக்கத்தில் ஈக்காட்டு தாங்கல்ல, கிண்டி, கே கே நகர், அசோக் நகர்னு இப்படி பா இருந்தவங்கெல்லாம் அவங்களுடைய வாழ்நாள் சேமிப்பை இழக்கிற அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. வீட்டில் இருந்த அத்தனை பொருளும் போயிடுச்சு. சில பேருக்கு வந்து இரண்டு முறை பாதிக்கப்பட்டவங்களாம் உண்டு. முதல்ல வந்த மழையிலும் பாதிப்பு, அதுக்கு அடுத்து வந்த மழையிலும் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்க.
கிண்டி தொழிற்பேட்டையெல்லாம் இன்றைக்கு வரையிலும் மீள முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான கார்கள் சேதம். அது கார் இருக்கிறவங்க அந்த துயரத்தை ஒரு வழியாக சமாளிக்கலாம்னா, சிறு தொழில் செய்தவங்க, சின்ன சின்ன கடைகள் வைத்திருந்தவங்க, மொத்த முதலும் மொத்த அசலும் அப்படியே முதலீடும் அப்படியே தண்ணியில் கரைஞ்சி போன சம்பவங்கள் நிறைய பேருக்கு உண்டு.
அந்த மாதிரியான கருத்துக்கள் வந்திருக்கலாம். ஆனால்.
அப்படியான ஒரு சூழலில் அவ்வளவு பெரிய பாதிப்புக்கு போதுமான நிவாரணம் கிடைத்ததா? பல்வேறு மாநில அரசுகள் உதவி பண்ணாங்க. மத்திய அரசு பிரதமர் வந்து வானத்தில் வட்டமிட்டு பார்த்துட்டு போனார். தமிழக அரசு கோரிக்கை வச்சது. ஆனால் அன்னைக்கு எதிர்பார்த்த அளவுக்கான நிவாரணம் அன்னைக்கு மக்களுக்கு கிடைக்கல. சாதாரண மனிதர்களுடைய மனிதாபிமானம் வந்து எந்த அளவுக்கு பொங்கி பிரவாகிச்சது அப்படின்றதை அந்த மழை வெள்ளம் காட்டுச்சு. ஒரு நிர்வாகம் காட்டின உதவி, அவங்க செய்த உதவி, அரசு எந்திரம் செய்த உதவி, இவர்களெல்லாம் செய்த உதவியை காட்டிலும் ஒரு மனிதன் இன்னொரு சக மனிதனுக்கு உதவி கொண்டது அப்படின்னு பார்த்தா அதுதான் மிகப்பெரிய அளவில் அந்த மலையில் புலப்பட்டது மாதிரி சொல்லணும். ஏன்னா அதில் வழக்கமாக உதவிக்கு வரக்கூடியவர்கள் மட்டும் இல்லாமல் தங்கள்கிட்ட இருக்கிற எதையா ஒன்றை செஞ்சு தங்கள் வீட்டில் பெரிய அளவில் உதவி பண்ண முடியலனாலும் ஒரு பத்து பேருக்கு சமைச்சு கொண்டு போய் யாரோ ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு வந்தவங்களாம் உண்டு. கண்ணுக்கு தெரிஞ்சு யாரோ ஒருத்தர்கிட்ட சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. அந்த ஒரு வாரமும் சென்னை அண்ணா சாலையை இப்போ நினச்சி பார்த்தாலும் பதற்றமாக இருக்கும். மக்கள் எங்கே போகிறதுனே தெரியாமல் எதற்கு போகிறாங்கன்னு சொல்லி பராரைகள் மாதிரி அலைந்தது, எந்த எந்த திக்கில்லாமல் போனது மாதிரியான மனிதர்களை பார்த்து. ஆனால் அந்த அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொண்டோம்? சில பிரச்சனைகளை வந்து அந்த மழை கோடிட்டு காட்டிட்டு போச்சு. இவ்வளவு பெரிய நதிகள் சென்னை நகருக்குள் ஓடியும் கூட அந்த தண்ணி வெள்ளம் போகலை. ஆக்கிரமிப்பு காரணம்னாங்க. அந்த ஆக்கிரமிப்பு எந்த அளவுக்கு அகற்றப்பட்டுச்சுன்னு இன்றைக்கு வரையிலும் அதற்கான எந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டும் இல்லை. ஆனால் அதன் காரணமாக எளிய மக்கள் அந்த பகுதியிலிருந்து தொலைதூரத்துக்கு அகற்றப்பட்டாங்க. சைதாப்பேட்டையிலும் மற்ற பகுதிகளிலும் இருந்த கரையோரங்களில் வசித்த மக்கள் இதை காரணம் காட்டி அகற்றப்பட்டாங்க, தொலைதூரத்தில் போய் குடியமர்த்தப்பட்டாங்க. இன்றைக்கும் நாங்கள் அந்த டாக்குமெண்ட்ரி மட்டும் இல்லாமல் பேரழிவின் நினைவலைகள்னு சில தொடர்ச்சியான சில செய்தி தொகுப்புகளை பண்ணோம். அதில் ஒரு பள்ளியின் பள்ளி ஆண்டினுடைய கல்வி ஆண்டினுடைய நடுப்பகுதியில் மாணவர்களை கொண்டு கண்ணகி நகர் மாதிரியான இடங்களில் தொலைதூரத்தில் வீடு மாற்றி அவங்க இன்றைக்கி வரையிலும் படுற கஷ்டம் இருக்குது. சிறு தொழில் செய்தவங்களுக்கு போதுமான இழப்பீடு கிடைக்கல. அவங்க ஒரு செல்ஃபோன் கடைக்காரர் ஒரு நண்பர் அவர்கிட்ட வாங்கி வச்சுருந்த லேப்டாப், ரிப்பேர் ரிப்பேருக்கு வந்த லேப்டாப், செல்ஃபோன் அத்தனையும் தண்ணியில் இதாகிடுச்சு. என்னால் ஒரு இருபது வருஷமாக நான் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் சார், திரும்ப நான் மெக்கானிக்க ஆரம்பித்தேன், திரும்பி மெக்கானிக்காகவே போக வேண்டியதான். அவ்வளோ பெரிய துயரத்தை தந்துருச்சு. நாங்கள் எல்லோருக்கும் ரெண்டாயிரம் ஐந்தாயிரம் நிவாரணம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் விழுந்திருக்கும். தொழில் செய்து அதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கான பாதிப்பு வந்து பதிப்பகங்கள் கூட அதுக்கு விதிவிலக்கு இல்லை, அவங்களுக்கான நிவாரணம் வரல. மனிதாபிமானம் வெளிப்பட்டுச்சு அப்படின்றது ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஹிந்து கோயில்களை முஸ்லீம்கள் தன்னார்வத்தோடு சே அதில் ஏற்பட்ட சேறு சகதியை கழுவுனாங்க அப்படின்றது ஒரு பாசிட்டிவ். அடகு கடை நடத்தினவங்க ஆயிரக்கணக்கான பேருக்கு சோறு போட்டாங்க அந்த ஒரு வார காலம் அப்படின்றது ஒரு பெரிய பாசிட்டிவான செய்தி. எங்கெங்கிருந்தோ கிராமங்கள்லேருந்து எந்த வகையிலும் தொடர்பு இல்லாமல் சென்னை தனக்கு பிரச்சனை வந்தால் இருக்கும், கடலூரில் பிரச்சனை வந்தால் சென்னை கவலைப்படாது. ஆனால் சென்னையில் வந்த பிரச்சனைக்கு வெவ்வேறு ஊர்களில் இருந்து தங்களால் முடிஞ்சதெல்லாம் லாரி லாரியாக அமிச்சாங்க. அந்த மனிதாபிமானம் அந்த நேரத்தில் பொங்கி வந்ததை பார்த்தோம். ஆனால் இன்னொரு அழிவை தாங்குகிற சக்தி இந்த நகருக்கு இருக்கிறதா, இதிலிருந்து ஏதேனும் உருப்படியான பாடங்களை கற்றுக்கொண்டோமா, இதிலிருந்து ஏதாவது கரெக்டிவ் மெஷர்ஸை பெருசாக பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தா அது நிச்சயமாக இல்லை. திரு நக்கீரன் கோபால் அவர்கள் சொன்னது மாதிரி இது ஏன் பெரிதாக ஒரு பேசப்படவில்லை, ஓராண்டு நினைவு அப்படின்றது ஏன் கொண்டாடப்படலைன்னு மனுஷபுத்திரன் வந்து கொண்டாட்டம்ன்றதுக்கு வேறு மீனிங்கில் நான் சொல்கிறேன், ஏன் அனுசரிக்கப்படலை, ஏன் நினைவு கூறப்படலை அப்படின்ற கேள்வியை முன்வைச்சார். இன்றைக்கி ரூபாய் நோட்டு பேரழிவில் எல்லோருமே ஒரு வகையில் ஒரு சுனாமி தாக்கின பாதிப்புக்கு ஆளானதுனால இருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு நூற்றாண்டு துயரம் அப்படின்ற ஒன்று, ஒரு நூறாண்டு காணாத ஒரு பெரும் அழிவு. ஆனால் அந்த அழிவுக்கான நியாயமான நினைவுகூறல்கள் உண்மையிலே நடத்தப்படலைன்னு தான் சொல்லணும். ஊடகங்கள் சின்ன அளவில் தான் பண்ண முடிஞ்சது. ஆனால் ஒரு ஸ்டேட்டஸ் செக், கடந்த ஆண்டு ஏற்பட்ட ஒரு துயரம், அந்த துயரம் மீண்டும் நடக்காமல் இருக்கிறதுக்கு அல்லது நடந்தால் இயற்கையின் பேரழிவு நிகழுமானால் அதை எதிர்கொள்வதற்கான வல்லமையை நம்ம கட்டமைப்பை செஞ்சுருக்கோமா அப்படின்ற கேள்விக்கு அந்த கேள்வி மட்டும் அப்படியே இருக்குது. அதுதான் இன்றைக்கு இருக்கிற கலா யதார்த்தம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.